ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, பூஜை சாமான் தேய்ச்சி வச்சோம்னா ரெண்டு மாதம் ஆனாலும் கருத்து போகவே போகாது. நம்ம எப்படி தேய்ச்சோமோ அந்த மாதிரி புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கு ரெண்டு டிப் டிப்ஸ் இருக்குது. அது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் அந்த ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு புரியும். இப்போ இதுக்கு என்ன எடுத்துக்கலாம்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக புளி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது, நீங்கள் கெட்டியாக ஊற வச்சுக்கோங்க. இது கூட என்ன பண்ணலான்னா, செங்கல் இருக்கு இல்லையா, அதை நல்லா தூள் பண்ணி அந்த செங்கல் தூளை இதில் சேர்த்துக்கலாம். செங்கல் தூளை சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். உங்ககிட்ட செங்கல் தூள் கிடைக்கலன்னா செம்மண்ணு கூட சேர்த்துக்கலாம். இந்த செம்மண்ணும் இந்த புளி தண்ணியும் என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து இதை ரெண்டுத்தையும் வச்சு நம்ம பூஜை பொருளை வந்து ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம ஒரு ஒரு பூஜை பொருளாக தேய்க்க அப்படியே கழுவக்கூடாது, அதை அப்படி அப்படியே வச்சிடலாம். நம்ம எல்லாம் பூஜை சாமானும் தேய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே அந்த நம்ம தேய்ச்ச இதெல்லாம் வந்துட்டு நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, அதை நம்ம தேய்ச்சிட்டு அப்படியே கழுவக்கூடாது. அதுக்கப்புறம் ஸ்டெப்பு தான் வந்து ரொம்பவே முக்கியம். இப்போ இதெல்லாம் தேய்ச்சி அப்படியே வச்சுட்டு என்ன பண்ணலான்னா, இப்போ வேஸ்ட்டான லெமன் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை லெமன் இல்லைன்னா ஒரு லெமன் உங்கள் பூஜை பொருளுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி அந்த சாறு, இப்போ நான் இது கொஞ்சம் வேஸ்ட்டான லெமன்லாம் அந்த சாறு எடுத்து புழிஞ்சு வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் வந்துட்டு வேஸ்ட்டான லெமன். உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு லெமன் ஒரு லெமன் கட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன பண்ணலான்னா, நான் வந்து பாத்திரம் கழுவிட டிஷ்வாஷ் சே சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மெயினாக என்கிட்ட சபீனா இல்லை, நீங்கள் வந்து சபீனா வச்சுருந்தீங்கன்னா சபீனாவை இது கூட சேர்த்து வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து கழுவி பாருங்கள். இப்போ நான் எல்லாம் ஒன்று ஒன்றா தேய்ச்சி கழுவி காமிக்கிறேன். மெயினாக சபீனா சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். ரொம்ப நாளைக்கு, அதாவது ரெண்டு மாதம் வரைக்கும் கருத்து போகாது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து தேய்ச்சி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் கருத்து போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும், ரொம்ப நாள் கருத்து போகாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை, அதாவது வானவியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணாலும் கேளுங்க. இங்கே பாருங்கள், பூஜை பொருள்லாம் எப்படி பளபளன்னு இருக்குது. Thank you for வாட்சிங்.